Hello friends, welcome back to Harsh Harshini channel. Friends, இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுத்த நான் வீடியோங்க இது. இது வந்து எடிட் பண்ணாமே இருந்தது. சரி, இன்றைக்கி எடிட் பண்ணி இதை போட்டுருவோம் அப்படின்னா, இது ஒரு நல்ல ஒரு ரெசிபிங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதை வந்து செஞ்சு பாருங்கள். நான் அதனால தான் இந்த வீடியோவில் இதை போட்டிருக்கேன். இது என்னென்னா மல்டிபிள் வெஜிடபிள்ஸ் கூட்டுங்க. இந்த கூட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக எப்படி பண்ணி முடிக்கலாம், ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணி முடிச்சிடலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஒன் பாட் ரைஸ் மாதிரி இந்த குக்கர்லேயே போட்டோம்னா டக்குன்னு சீக்கிரம் எல்லாமே முடிஞ்சிடும். அது எப்படின்றத காமிக்கிறேன். பிகினர்ஸ்க்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் பண்ணுவீங்க, இருந்தாலும் என்னோடய ஸ்டைலில் எப்படின்றத நான் இதில் போட்டிருக்கேன் பாருங்கள். அது பார்த்தீங்க அப்படின்னா சின்ன குக்கரில் வந்து வச்சுட்டு அதில் வந்து குக்கரை வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணுங்க. கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் தாளிக்கணும். தாளிச்சோடனே கடுகு வடிச்ச உடனே ஒன் பை ஒன்னாக கடலப்பருப்பு போடணும். கடலப்பருப்பு பாதி வறுத்த உடனே உளுத்தம்பருப்பு அதை போட்டு நல்லா வறுத்துட்டு ரெண்டே ரெண்டு ஜீரகமும் கூட போட்டு வறுத்துக்குங்க. வறுத்த உடனே அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிளறி விட்டுடணும். கிளறி விட்டுட்டு தக்காளிங்க, தக்காளி நல்லா 2 தக்காளி நல்லா பொடி பொடி பொடியாக எடுத்து நறுக்கி வச்சுக்கணும். அதே மாதிரி குடமிளகா, ஒரு குடமிளகா நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு அதை வந்து முதல்ல வந்து இதில் போட்டுடணும். முதல்ல வந்து தக்காளி போட்டு கொஞ்சம் வதக்கணும். வதக்கிட்டதுக்கப்புறம் இந்த குடமிளகாயும் போட்டுடணும். இல்லை ஒன் பை ஒன்று கூடவே போட்டாலும் ஓகே தான். இது ரொம்ப பொடி பொடியாக நறுக்கிட்டிங்கன்னா ரெண்டையும் ஒன்றாவே போட்டுடலாம். நான் இங்கே ரொம்ப பொடியாக நறுக்கிறதுனால ரெண்டையும் ஒன்றா பொறுக்கியிருக்கேன். சில பேர் வந்து எது வந்து தக்காளி கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கியிருப்பீங்க, அதனால் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் அந்த குடமிளகாவை போடலாம். அதனால் போட்டு ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கிட்டேங்க. வதக்கிட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன காய்கறி எடுத்துருந்து என்னென்ன மேக்ஸிமம் என்னென்ன காய்கறி இருக்கோ எல்லா காய்கறியும் நம்ம எடுத்துக்கலாங்க. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோஸு வந்து அந்த பர்பிள் கலர் கோஸு, அடுத்தது வந்து இது உருளைக்கிழங்கு கோஸு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். உருளைக்கிழங்கு 2, அடுத்து வந்து 100 கிராம் அளவுக்கு கேரட்டுங்க, கேரட்டு ஒரு 50 கிராம் அளவுக்கு பீன்ஸு, கோஸு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கேரட்டு, அடுத்தது வந்து குடமிளகா, தக்காளி அஞ்சு போட்டோம் இல்லைங்களா. அதோட வந்து கத்திரிக்காய் ஒரு 4 பீஸ் கத்திரிக்காய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து நறுக்கிட்டேங்க. நல்லா போட்டு நறுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சம் தண்ணி விட்டோம்னா கொஞ்சம் வேகும் இது. அதுக்கோசரம் தண்ணி விட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னா நல்லா நறுக்கி முன்னாடி மண் போக அலம்பிட்டு நறுக்கிட்டு திரும்ப அதை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு இது நல்லா வதங்கினது, தக்காளியும் அந்த இதுவும் வதங்கினது பிறகு இதை வந்து அதில் போட்டுடணும். போட்டோடனே கொஞ்சம் அலம்பிட்டு திரும்ப தண்ணியிலே நறுக்கி போடணும். அது நறுக்கி போட்டு சும்மா ஒரு அலம்பு அலம்பிட்டு திரும்ப அதுக்கப்புறம் போட்டு தண்ணியோட அதை ஊற்றணுங்க. போட்டு வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அப்படின்னா நல்லா அடிக்க மேலுக்கும் நல்லா கிளறிடணும். கிளறிட்டு இதில் வந்து கூட வந்து உப்பு மஞ்சள் பொடி தேவையான அளவு அதை நம்ம போட்டுக்கலாம். அதில் போட்டு நல்லா அடிக்க மேலுக்கு நம்ம கிளறது தாங்க இருக்குது. இது வந்து காய் நிறையமாக போச்சு, பாத்திரம் கம்மியாக இருக்குன்னு பார்த்தேன். சரி கொஞ்சம் வந்து வெந்ததுன்னா வந்து காய் வந்து உள்ளே அடங்கிக்கும், இறங்கிடும். அதனால சரி இருக்கட்டும் பரவாயில்லன்னு அப்படியே விட்டுட்டேன் நான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி. அடுத்தது வந்து பச்சை பட்டாணி இருந்தால் உங்ககிட்ட பச்சை பட்டாணி போடலாம், இல்லை கொண்டக்கடலை இருந்தாலும் போடலாம். என்கிட்ட வந்து நிலக்கடலை இருந்தது, நிலக்கடலைனா ஒரு 2 கைப்பிடி அளவு நிலக்கடலையும் வந்து சேர்த்துருக்கேன். உப்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுடணுங்க. கிளறிட்டு நல்லா ஒரு 3 கரண்டி வந்து பாசிப்பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன் தனியாக. ஊற வைக்கணுன்ற அவசியமே கிடையாது, அதிலே போட்டுடலாம். நான் வந்து ஒரு 10 நிமிஷம் முன்னாடி ஊற வச்சா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா குழையுமே கூட்டுக்கு அப்படின்னு நினச்சி ஒரு 10 நிமிஷம் முன்னாடி ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த பாசிப்பருப்பு இதில் போடணுங்க. போட்டு நல்லா அடிக்கும் மேலுக்கும் நல்லா கிளறி விட்டுடணும். தேவையான அளவு தண்ணி இந்த காய்கறிக்கே விட்டுக்கலாம். காய்கறிக்கு தண்ணி, இந்த காய்கறியிலே உப்பும் போட்டுக்கணும். போட்டுட்டு இந்த பாசிப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன் இல்லையா, அந்த பாசிப்பருப்பை இப்போ அதில் வந்து நம்ம போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா அலம்பிட்டு அதில் போடுங்க, போடுறது தான் நல்லது. இப்போ எங்கே பார் திரும்ப வந்து கொரோனா கொரோனான்றாங்க, அதனால் பயமாக இருக்குது. காய்கறி எல்லாத்தையும் வந்து திரும்ப எல்லாத்தையும் வந்து நல்லா இது பண்ணிவிட்டு அலம்பிட்டு போட்டுக்கோங்க. சமைக்கிற பருப்பு கிருப்பு எல்லாமே ஒரு தடவை அலம்பிட்டு போடுங்க. சத்து இருக்கோ இல்லையோ உடம்புக்கு வியாதி போகாமல் இருக்கணும், அதுதான். சத்து போயிடும் சத்து போயிடும்னு அலம்பாத எதையும் போட்டுறாதீங்க. கீரையெல்லாம் கூட ஒரு தடவை நல்லா ஒரு தடவை ரெண்டு தடவை அலம்பிட்டு நறுக்கிட்டு திரும்பவும் ஒரு தடவை அலம்பிட்டே போடலாம், தப்பு கிடையாது. இந்த கொரோனா காலம் முடிகிற வரலும் அந்த சத்து அதெல்லாம் பார்க்காதீங்க. உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் போதும்னு இருக்குது இப்போ நமக்கு. அதனால வந்து கொஞ்சம் சேஃப்டி ரொம்ப முக்கியம். எங்கே போனாலும் மாஸ்க்கு போட்டு போங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். பயமாக இருக்கு அங்கங்கே. இப்போ தமிழ்நாட்டில் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மற்ற இடங்கள்லாம் மற்ற இதில் ஸ்டேட்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறையவே தான் வந்திருக்கு அப்படின்றாங்க. 2 கைப்பிடி அளவு நான் சொன்ன மாதிரி நான் கொண்டக்கடலை போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த ஒரு காய் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம் அதில். முதல்ல இந்த கொரோனாவுக்கு பார்த்தீங்கன்னா ஊசி போட்டிருந்தா கூட 3 ஊசியும் போட்டிருந்தா கூட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தாங்க இருக்கணும். அது வந்ததுன்னா உயிர் பயம் இல்லைன்னா கூட உடம்பை போட்டு வாட்டி எடுத்துருது, தாங்க முடியல. கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் கொஞ்சம் வெளியில் எங்கேயும் போகாமல் வீட்டுக்குள்ளே இருக்கிறது நல்லது. முன்னாடி எப்படி கொரோனா காலத்தில் நம்ம எப்படி கடைப்பிடிச்சோமோ அதே மாதிரிங்க இதுக்கு இருக்கணும். இருந்தால் தான் நமக்கு வந்து அது வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த கொரோனா வந்து உயிர் பழைச்சாலும் அது உடம்பு தேறி வரத்துக்கு ரொம்ப நாள் ஆகுது. எங்கள் வீட்டில் நிறைய பேரை நாங்கள் பலி கொடுத்துட்டோம் அந்த கொரோனாவில். பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் மச்சினர் இறந்து போயிட்டார் இந்த கொரோனாவில் தான். எங்கள் சித்தப்பா ஒருத்தர் இறந்து போயிருக்காரு. எங்கள் வந்து எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரர் 2 பேரும் இறந்து போயிட்டாங்க அடுத்தடுத்த நாள். அந்த வருஷமே எங்களுக்கு ரொம்ப ட்ராஜடி வருஷம் இயராக இருந்ததுங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது மனசுக்கு ஒன் பை ஒன் அப்படின்னால. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அதுலேருந்து தான் எல்லாருமே ரொம்ப இதாக இருக்க ஆரம்பித்தோம். இருந்தாலும் எல்லாருமே ரொம்ப இதாக தான் கடைப்பிடிச்சாங்க. என்னன்னு தெரியல, அவங்களுக்கு அந்த இம்யூனிட்டி பவர் இல்லாததுனால இதாங்களா என்னன்றது தெரியல. சரி, அதை பற்றி நம்ம இப்போ பேச வேண்டாம். ஆனால் பட் வேணால் அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லா பார்த்துக்குங்க. எங்கே போனாலும் மாஸ்க் போட்டு போங்க, அதுதான் ரொம்ப நல்லது. வயசானவங்க, வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது வந்து இதுங்க, அந்த கூட்டு வந்து பாசிப்பருப்பு போட்டு தண்ணி ஊற்றி போட்டு மூடியாச்சு, நிலக்கடலாம் போட்டுட்டு. அது வந்து ஒரு 6 விசில் விட்டோம். அதுக்கு விட்ட உடனே தான் நல்லா குழசலாக இருக்கும். நீங்கள் வேணும் அப்படின்னா ஒரு கொஞ்சம் பாசிப்பருப்பு கொஞ்சம் நெத்து நெத்தாக இருக்கிறவங்களும் சில பேருக்கு பிடிக்கும். அந்த மாதிரி குழசலாக இல்லாமல் நெத்து நெத்தாக எங்களுக்கு வேணும்னா 4 சவுண்டில் நிறுத்திக்கலாம். நிறுத்திட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உளுத்தம்பருப்பு 4 மிளகா, அடுத்தது வந்து இதை ரெண்டையும் நல்லா செவக்க வறுத்துக்கணுங்க. வறுத்துட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவக்க வறுத்துக்கணும், மிளகாயும் அதை வறுத்துக்கணும். அதில் வந்து ஒரு அரை மூடி தேங்காய், அடுத்து ஜீரகம், இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிக்கணுங்க. நல்லா பேஸ்ட்டாக பண்ணிக்கணும். பேஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இதில் வந்து இந்த கூட்டு வந்து நல்லா 4-6 சவுண்டு வந்தோடனே அது குக்கர் திறந்துட்டு அதை வந்து அதில் விட்டுடணுங்க. விட்டுட்டு நல்லா கிளறி இறக்குனா கம கமன்னு வாசனை. திரும்ப வேணும்னா ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகு, 2 உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், அடுத்து வந்து கருவேப்பிலை, இது போட்டு தாளிப்பு போட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த கூட்டு. சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். நான் இங்கே வீடியோவில் காட்டுறதுனால கொஞ்சம் லென்த்தியாக இருக்குது வீடியோக்கோசரம். பட் உங்களுக்கு புரியணுமென்றதுக்கோசரம் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்திருக்கேன். பட் ஆனால் வந்து வந்து ரொம்ப வந்து சிம்பிளுங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். பேச்சுலர்ஸ் தனியாக இருந்தாங்கன்னா காய்கறி கொஞ்சம் நறுக்கிறது தான். இப்போ தான் சோப்பர் தான் வந்திருக்கு. அதில் போட்டு நல்லா டக்கு டக்கு டக்குன்னு நறுக்கி வச்சிடலாம். இது என்ன அப்படின்னா, காரம் போடுறதுக்கு முன்னாடி குக்கர் திறந்தோடனே இந்த ஹர்ஷனுக்கும் ஹர்ஷனிக்கும் அந்த வெந்த உடனே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் காரம் போடுவேன். உங்கள் வீட்டில் எல்லாருமே காரம் சாப்பிடுவாங்க குழந்தைங்களாம் அப்படின்னா, இந்த காரத்தை கூட நம்ம அந்த குக்கர் மூடுறோம் பார்த்தீங்களா, அப்பயே வந்து இப்போ அரைச்சி போட்டுடலாம். அரைச்சி போட்டால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி இதுவும் சேர்ந்து அதோட கொதிக்கும் போது ரொம்ப நல்லா இருக்குங்க. அதில் வந்து இந்த கூட்டுக்கு வந்து உளுத்தம்பருப்பு வறுத்து அரைச்சி விட்றதுனால அதோட வாசனையும் ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்குங்க. வாசனையும் நல்லாயிருக்கும். அதுக்கு நிறைய வந்து காணும், நிறைய தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா இப்போ இந்த இது வந்து இப்போ இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த உளுத்தம்பருப்பு, அந்த உளுத்தம்பருப்பு வந்து இந்த குழகுழப்பு தன்மை உடையதுனால நிறைய தண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் குவான்டிட்டி நிறைய இது பண்ணிக்கலாம். இது கூட்டு நான் வந்து அர்ச்சனுக்கு எடுத்து விட்டுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து குக்கர் திறந்ததுக்கப்புறம் இந்த காரத்தை அரைச்சி விட்டுருக்கேன். மிளகா, தேங்காய், உளுத்தம்பருப்பு மூணையும்.
நீங்கள் வேணும் அப்படின்னா முன்னாடியே குக்கர் மூடுறதுக்கு முன்னாடி இதையும் அரைச்சி விட்டுட்டு ஒரே மிட்டா மூடிடலாம். திறந்துட்டு ஒரு கலர் கிளறிட்டு சும்மா லைட்டாக ஒரு கொதி விட்டுட்டு அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி திரும்ப ஒரு தாளிப்பு, கடுகு 2 உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கொஞ்சம் இது கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து விட்டுடுங்க. கூட்டு ரொம்ப அருமையாக ரொம்ப சுவையாக இருந்தது. அன்றைக்கி எங்கள் வீட்டில் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. சப்பாத்திக்கு, இட்லிக்கு, அப்புறம் வந்து உப்புமாக்கு, அரிசி உப்புமாக்கு ரொம்ப டேஸ்ட்டாக எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி ஒரு காம்பினேஷன் அரிசி உப்புமா கிடையாது இந்த கூட்டு மாதிரி. அவ்வளோ சூப்பராக நல்லாயிருக்கும். அடுத்தது இட்லிக்கு, தோசைக்கு, அடைக்கு, அடை அவியலுக்கு பதில் இந்த கூட்டு செஞ்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அடைக்கு. இது மாதிரி எல்லா ஒரு இதுக்குமே இது ஒரு சைட் டிஷ்ஷு. மத்தியானம் செஞ்சது கொஞ்சம் சேர்த்து செஞ்சு நைட்டு தோசைக்கு இதே வச்சுட்டோம் நாங்கள் ராத்திரி. எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. பொங்கலுக்கு அதை விட சூப்பர் இது. இது செய்கிற அன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பொங்கல் வெண்பொங்கல் செய்வோம் முக்கால்வாசி. வெண்பொங்கலுக்கு தான் இது காலையில் செஞ்சோம்னா வெண்பொங்கல் செஞ்சு இது செஞ்சோம்னா இந்த கூட்டு மிச்சம் இருந்ததுன்னா மத்தியானம் வச்சுக்குவோம். இன்றைக்கி வந்து மத்தியானம் செஞ்சதுனால நைட்டு வந்து இது தோசைக்கு வச்சுக்கிட்டோம் தொட்டுக்க. ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எல்லோரும் எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சமையல். நேற்று பண்ண மிளகு குழம்பு மிச்சம் இருந்தது.
நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.